அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதத்தோட முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஒரு வருடத்துல நான்கு நாட்கள் மட்டுமே வரக்கூடியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். எந்தெந்த மாதங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணி, மாசி, வைகாசி மற்றும் கார்த்திகை. இந்த நான்கு மாதங்களோட முதல் நாளை நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கிறோம். ஒரு வருடத்துல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதுல நான்கு மாதங்கள்ல வர முதல் நாள் விஷ்ணுவுக்கும், நான்கு மாதங்கள்ல வர நாள் சிவபெருமானுக்கும், மற்ற நான்கு மாதங்கள்ல வரக்கூடிய முதல் நாளை பிரம்மாவுக்கும் நம்ம அர்ப்பணித்து அந்த நாள்ல அவர்களை வழிபாடு செய்கிறோம். விஷ்ணுவை வழிபட வேண்டிய அந்த நான்கு நாட்களுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னும், சிவபெருமானை வழிபடக்கூடிய அந்த நான்கு நாட்களுக்கு ஷீடசதி புண்ணிய காலம் அப்படின்னும், பிரம்மனை வழிபடக்கூடிய அந்த நான்கு நாட்களுக்கு விஷு புண்ணிய காலம் அப்படின்னும் நம்ம அழைக்கிறோம். தினம்தோறுமே பெருமாளோட அருள் நமக்கு கிடைக்கத்தானே போகுது. இதுல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் சில பேர் யோசிக்கலாம். இந்த நாட்கள்ல விஷ்ணு பெருமான் வந்து உலக மக்களின் நன்மைக்காக அவர் வந்து அருள் புரிய காத்திருப்பாராம். அந்த நேரத்துல நம்ம என்ன வேண்டுதல் அவர்கிட்ட வைத்தாலும் அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. உங்களுடைய நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இயற்கை விதியை மீறாத நீதிக்கு புறம்பான எந்த விஷயங்களையும் நீங்க கேட்காமல் நியாயமான விஷயங்களை நீங்க கேட்கும்பொழுது நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நாளை அதிகாலை ஒன்றரை மணில இருந்து காலை பத்தரை மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நீடிக்கிறது. கோயில் எப்ப நட திறக்கிறாங்களோ அந்த நேரத்துல இருந்து நீங்க காலையில பத்தரை மணிக்குள்ளார உங்க வீட்டுக்கு அருகில் பெருமாள் கோவில் இருந்ததுன்னா நீங்க அங்க போய் அந்த வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, நாங்க இருக்கக்கூடிய இடத்துல பெருமாள் கோவில் இல்ல, நான் வீட்டிலேயே இந்த வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக நீங்க குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். தீட்டு காலங்கள்ல பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு அப்படி இருந்ததுன்னா நீங்க இந்த வழிபாட்டை செய்ய முடியாது. அடுத்து வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நீங்க இதை தாராளமாக செய்யலாம். இந்த நேரத்துல நீங்க கோவிலுக்கு போகும்பொழுது எடுத்துக்கொண்டு போக வேண்டிய பொருட்கள் மூன்று. ஒன்று துளசி இலைகளோ அல்லது துளசி மாலையோ எடுத்துக்கிட்டு போகணும். உதிரி புஷ்பங்கள் இருபத்தி ஏழு அப்படிங்கிற கணக்குல வாசனையான வெள்ளை நிற மலர்கள், மல்லிகையோ முல்லையோ நீங்க எடுத்துக்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு ஒரு ரூபாய் நாணயங்கள், இதையும் நீங்க எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த காலத்துல நம்ம கோவிலுக்கு போயிட்டு பெருமாளோட சந்நிதி, அதாவது மூலவர் சந்நிதி இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம இருபத்தி ஏழு முறை சுற்றி வருவது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொரு முறையும் நீங்க சுற்றி வந்ததுக்கு அப்புறம் கொடிமரத்துக்கிட்ட ஒரு வெள்ளை நிற புஷ்பத்தை நீங்க அங்க வச்சுட்டு மறுபடியும் அடுத்த சுத்து நீங்க சுற்றி வரணும். இப்ப என்னால மூலவர் சந்நிதியை இருபத்தி ஏழு முறை சுற்றி வர முடியாது, கால்வலி அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க கொடிமரத்தை மட்டும் சுற்றி வருவது அப்படிங்கிறது நல்லது. நீங்க ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் வெள்ளை மலரை அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க உண்டியல்ல போடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க இருபத்தேழு முறை சுற்றி வந்துட்டு இருபத்தேழு நாணயங்களையும் ஒன்றாக சேர்த்து நீங்க அந்த உண்டியல்ல போடுவது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல பெருமாளை சேவிக்கணுமா இல்லை இருபத்தேழு முறை சுற்றி வரணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க எந்த மெத்தடை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். ஆனா இருபத்தேழு முறை நாளை சுற்றி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மாதிரி நீங்க செஞ்சுட்டு பெருமாளையும் நீங்க சேவிச்சுட்டு ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி இப்ப நம்ம சொல்லக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை நீங்க தாராளமாக உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிக்கும் பொழுது நல்ல பல வாழ்க்கையில நல்ல பல மாற்றங்கள் ஏற்படுவதை உங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். நாளைய தினம் நீங்க இந்த வழிபாடை செய்யும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிட கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வரம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், தொழில்ல நல்ல வெற்றி, அத மாதிரி நல்ல லாபம், போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கும். நல்ல வேலை, பிடித்த வேலை, வெளிநாட்டு வேலையோ அல்லது அரசு வேலையோ யாருக்கு என்ன வேலை வேண்டுமோ அது கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், கடன் பிரச்சனை தீர்ந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால இந்த ஒரு நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. வருடத்துல நான்கு நாட்கள் மட்டுமே இது வரக்கூடியது. வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. இப்ப கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலே இருந்து நாங்க வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். நீங்க இருபத்தேழு உதிரி வெள்ளை நிற மலர்களை எடுத்துக்கோங்க. அதை மாதிரி இருபத்தேழு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க இருபத்தேழு அப்படிங்கிற ஒரு வேல்யூ வர மாதிரி உங்க நாட்டு கரன்சியை நீங்க எடுத்துக்கலாம். அதை வந்து உங் அங்கே அவங்க கோயில் அங்கே இருந்ததுன்னா நீங்க அங்கே போடலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து ஒரு துணியில முடிச்சு வச்சுடுங்க. நீங்க இந்தியா எப்போ வரீங்களோ இங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் உண்டியல்ல அதை நீங்க போட்டுடலாம். ஸோ யாருக்கெல்லாம் பக்கத்துல போறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அவங்க அவசியம் கோவிலுக்கு போய் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த இருபத்தேழு மலர்களை வீட்டில் இருக்கிறவங்க பெருமாள் படத்துக்கிட்ட ஒவ்வொரு மலர்களாக வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நீங்க வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு இடத்துல அமர்ந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை முழு நம்பிக்கையுடன் இருபத்தேழு முறை நீங்க நேர்மறை மனதோடு, மகிழ்ச்சியான மனதோடு இதை நீங்க உச்சரிங்க.
மிக மிக சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் இதுதாங்க. லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். லலிதா என்றால் அழகு, மென்மை அவற்றை குறிக்கும். ஒவ்வொரு பீஜ மந்திரங்களும் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எம் அப்படிங்கிறதுல தான் முடியும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இம் அப்படிங்கிற ஒரு எழுத்தோடு தான் முடியும். ஏன் இந்த எம் அப்படிங்கிற ஒரு எழுத்தோடு அது முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்முடைய வலது மூளை அப்படிங்கிறது ஆக்டிவேட் செய்யப்படுமா, அது வந்து செயலாக்கம் அப்படிங்கிறது இருக்குமா அந்த வலது பக்க மூளைக்கு. இதில் லலிதம் அப்படின்னா அழகு, ஸ்ரீ அப்படின்னா மகாலட்சுமி தாயார், தரம் அப்படின்னா தரித்திருக்க கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ பெருமாளை, மகாலட்சுமி தாயாரை தன் மார்பில் தரித்திருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தங்க அது. லலிதம் பாஸ்கரம் அப்படின்னா, பாஸ்கரம் அப்படின்னாலே அது சூரியனை குறிக்கக்கூடியது. எத் ஏதாவது ஒரு குழப்பமான தருணத்தில் நம்ம இருக்கிறோம், ஒரு தெளிவு பெறணும் அப்படின்னா லலிதம் பாஸ்கரம் அப்படிங்கிறத உச்சரிக்கலாம். லலிதம் சுதர்சனம், சுதர்சனம் அப்படின்னா ஒளி, வெளிச்சம் அப்படியும் சொல்லுவாங்க. பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை குறிப்பதாகவும் அது இருக்கின்றது சுதர்சனம். ஸோ தீயவை எப்பெல்லாம் நமக்கு நம்ம கிட்ட வருதோ அப்போ நம்ம உச்சரிக்க வேண்டியது லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மூன்று வரிகளை வந்து நம்ம இருபத்தேழு முறை உச்சரிக்கணும். இதை மூணுத்தையும் நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா அது ஒரு தடவை உச்சரிப்பதற்கு சமம். ஸோ இதை மாதிரி இருபத்தேழு முறை நாளைக்கு நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் அங்கே உச்சரிக்கும் பொழுது என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ அந்த தேவையை இந்த மூன்று வரிகள் வந்து பூர்த்தி செய்யும். பொருளாதார முன்னேற்றம், நல்ல வேலை, தெளிவான மனம், உடல் ஆரோக்கியம் எல்லாமே இந்த மந்திரத்தால் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை யாருமே தவற விடாதீங்க. நீங்கள் வந்து உச்சரிக்கலாம் அல்லது எழுதவும் செய்யலாம், நம்மளுடைய விருப்பம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.